அனைவருக்கும் வணக்கம் உறவுகளை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து காணும் பொங்கலுக்கு அடுத்த நாள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். மாமியார் ஊருக்கு, மாமனார் ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ அழகான பசுமையான காட்சிகளை பாருங்கள். ஸோ இது ஒரு வில்லேஜ், சூப்பராக இருக்கும். இங்கே அடிக்கடி வருவே, பார்த்துக்கிடுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அடுத்து கம்மா இருக்கும். என் கம்மாவில் பாருங்கள், நிறைய தண்ணி, full of waters that is. So இங்கே வந்து ஃபிஷ்ஷஸ் ஃபிஷ்ஷிங் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே ஒரு இங்கே ஒரு அண்ணா ஃபிஷ் பிடிச்சிட்ருக்காங்க. அப்புறம் அங்கே அந்த சைடு போனால் தெரியும். ஓகே, ஸோ பாருங்கள் எவ்வளோ full of water is in pond அப்படின்றத பாருங்கள். ஸோ அங்கே ஒரு அண்ணா உட்காந்துருக்காங்க. ஓகே, என்ன செய்கிறாங்கன்னு அப்புறமா போய் பா பார்க்க வேண்டாம், தப்பு. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அந்த அண்ணாவும் மீன் தான் பிடிச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
வெளியே ஒட்டி போடு.
அண்ணா
மீன் பிடிக்கும் போது சார் பாரு, இப்போதான் கடிக்குது.
இந்தா எடுக்கிறேண்ணா, யூடியூப்பில் போட்டு விடுவேண்ணா. அந்த இங்கே ஒரு அண்ணா ஃபிஷிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
அங்கே ஒரு பிரதர் பிடிச்சிட்ருக்காங்க. அந்த அங்கே ஒரு அண்ணா இருக்காங்க.
ஏ பேச கேட்டியா?
பாருங்கள், மழை பெஞ்சு எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் ஏப்ரல் மே வந்துச்சுன்னா எல்லா தண்ணி வற்றிடும், பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் ஏர்போர்ட் நகர்.
திருச்சிங்களா?
ஏர்போர்ட் நகர், திண்டிக்கல்.
திண்டுக்கல், திண்டுக்கல். சரிண்ணா, சரி.
திண்டிக்கல் ஏர்போர்ட் நகர்.
ம் சரிண்ணா. ஹாய் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும்.
ஹாய்.
சரிண்ணா. சாரி மக்களே, திருச்சியில் ஏர்போர்ட் இருக்கிறனால அங்கே அந்த ஒரு நகர் இருக்கும்னு நினச்சிட்டேன். Sorry to asked like that. அடுத்தது பாருங்க, எவ்வளோ ஃபுல்லாக அந்த கருதறுத்துருக்காங்க. ஸோ நேற்றுக்கு முந்தின நாள் முந்தின நாள் பார்த்தீங்கன்னா தான் தை தை மாதம், அதுக்கே அறுவடை ஆகும்னு நினச்சேன் இந்த அந்த ஏரியாலாம். ஸோ அந்த that sides area is I think என்னாச்சு, வெயிட் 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 ஓட்ட போனும்போது. ஸோ பாருங்கள், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பயிர்கள்லாம் பொங்கலுக்கு ரெடி ஆகும்னு நினச்சேன். But that is not yet ready. So இன்னும் கொஞ்ச நாள் அது அறுவடை ஆகிடும். ஸோ இந்த நான் எடுத்துகிட்டு இருக்கிற ஃபோன் வந்து கொஞ்சம் old phone, oldest phone. So இதில் கொஞ்சம் மெமரி கொஞ்சம் கம்மி. ஸோ நான் கொஞ்சம் நேரத்தில் இதை நான் ஸ்டாப் பண்ணிடுவேன். இன்னொரு ஃபோன் வீட்டில் இருக்குங்க. அந்த ஃபோன் கையில் கிடைக்கும் போது அதை வந்து உங்களுக்கு எடுத்து அதில் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது ஸ்டானாக தானாக நிற்கிற வரைக்கும் இதில் வீடியோ கவரேஜ் பண்ணுறேங்க. அப்புறம் இசை சொல்லுங்கள். ஸோ இந்த கிராமம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலேயே, திண்டுக்கல்லேருந்து கரூர் போகிற வழியில், ஐ மீன் வேடசந்தூர், திண்டுக்கல்லேருந்து ரெண்டு வழி போகும். பு புது ரோடு பழைய ரோடுன்னு சொல்லிட்டு புது புது ஏரி புது ரூட்டு வேடசந்தூர் போகிற வழியில் இந்த ஏரியா இருக்கா. ஸோ ரொம்ப பெரிய ஒரு நகரம், சாரி வில்லேஜு.
பார்க்கறதுக்கு ரொம்ப க்ரீனிஷாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. ஸோ போன வருஷம் எங்கள் ஊர்லேயே ஒரு எய்டட் ஸ்கூல் இருக்காங்க. நான் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் இங்கே அடிக்கடி வருவேன். இப்போ நான் புதுக்கோட்டையில் இருக்கிறனால இங்கே வர்றது ரேர்.